முதலாவதாக குடும்பத்தில் நாங்கள் இஸ்லாமிய போதனைகளை நாங்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். கணவன் மனைவிக்கோ பிள்ளைகளுக்கோ பெற்றோர்களுக்கோ நாங்கள் இஸ்லாமிய போதனைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும். தோல்வியை எவ்வாறு islam கையாளுமாறு சொல்லியுள்ளது, கவலைகளை islam எவ்வாறு கையாளுமாறு சொல்லியுள்ளது, நிராசை அடைவதை islam எவ்வாறு பார்க்கிறது, அதிலிருந்து நாங்கள் எவ்வாறு தவிர்த்து கொள்ள வேண்டும், எவ்வாறு அதனை கையாள வேண்டும் என்று islam நமக்கு சொல்லி தந்திருக்கின்றது. இன்பத்தை எவ்வாறு கொண்டாட வேண்டும் என்று சொல்லி தந்திருக்கிறது, துன்பத்தில் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று islam சொல்லி தந்திருக்கிறது. இவ்வாறான இஸ்லாமிய போதனைகளை நாங்கள் அவர்களுக்கு நாங்கள் வழங்க வேண்டும். இது முதலாவது அம்சம். இரண்டாவது அம்சமாக, பெற்றோர்கள் அதிகமாக பணங்களை பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடாது. அல்லது பிள்ளைகளுக்கு நம்பிக்கை இல்லாத ஒரு இடத்துல, அதிகமாக பணம் கிடைக்கக்கூடிய ஒரு இடத்துல நாங்கள் அவர்களை வேலைக்கு கூட என்ன செஞ்சிடக்கூடாது, அமர்த்தி விடக்கூடாது. மூன்றாவது அம்சமாக, அவர்களுக்கு அதிகமான ஓய்வு நேரங்கள் கொடுக்காமல் இருக்க வேண்டும். அவர்கள் எப்பொழுதுமே வேலையிலேயே வச்சுக்கொள்ள வேண்டும். ஸ்கூலுக்கு அனுப்பணும், அதுக்கு போகிற பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும், அது வேற வேற கிளாஸ் டியூஷன் இப்படி அவங்களோட மைண்ட் வந்து வேலை ஏதோ ஒன்றை யோசிச்சு கொண்டே இருக்கிறதுக்கு பிஸியாகவே அவர்களை நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் ஓய்வை நாங்கள் அதிகமாக கொடுக்கக்கூடாது. அதே போன்று நாலாவது அம்சமாக, எமது பிள்ளைகளை நாங்கள் அதிகம் எமது கண்காணிப்பின் கீழ் அவர்களை நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். யாரோட பழகுறாரு, இவரோட கூட்டாளி மாதிரி யாரு, இவருடைய ரூம் எது, ரூம்ல என்ன இருக்குது, என்னென்ன சாமான் எங்கே இருக்குது என்பதை வந்து நாங்கள் அதிகமான கண்காணிப்போடு அந்த பிள்ளைகளை நாங்கள் கண்காணித்துக் கொள்ள வேண்டும். ஐந்தாவது அம்சமாக, பிள்ளைகளுக்கும் கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் இரக்கம் காட்டுற விடயத்தில் மிகவும் கரிசனையோடு இருக்க வேண்டும். சரியான முறையில் அவர்களுக்கு நாங்கள் இரக்கத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு இல்லாமல் போய்விட்டால் வெளியே இரக்கம் தேடி அவர்கள் வேற வேற வழிகளில் தவறிச் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வந்து என்ன செய்துவிடும், ஏற்பட்டுவிடும். ஆறாவது அம்சமாக, தமக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து நாங்கள் பெருசுபடுத்தாமல் இருக்க வேண்டும். மனைவி கணவன் இந்த உறவுகளில் வந்து வரக்கூடிய பிரச்சனைகளை நாங்கள் பெரிதுபடுத்தாமல் இருக்க வேண்டும். பெரிதுபடுத்தி அது தலாக்கு சென்று ஊர் சண்டையாக குடும்ப சண்டையாக அது மாறி பெரிய அளவுக்கு நாங்கள் சென்று விட்டால் அவரும் என்ன செய்து விடுவார், போதை வஸ்துக்கு அடிமையாகி தற்கொலைக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டு விடும். அதே மாதிரி பெற்றோர்கள் குழந்தையுடைய விடயத்தையாக இருந்தாலும் அதை பெருசுபடுத்தி விட்டால் அந்த குழந்தை கூட என்ன செஞ்சிடும், பிள்ளை கூட ஊட்ட விட்டு ஓடி அது வேற வேற மோசமான வழிகளில் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். எனவே அந்த பிரச்சனைகளை சரியான முறையில் கையாளக்கூடிய கூடியவர்களாக நாங்கள் மாற வேண்டும். ஏழாவது மிக முக்கியமான ஒன்றாக, நாங்கள் இவ்வாறு எதிலையுமே அவங்கள என்னது வழியை மாற்றி எங்களை கொண்டுறவே இயலாத ஒரு சூழ்நிலை இருந்தால் அவங்கள நாங்கள் மறுவாழ்வு மையங்களுக்கு சேர்த்து அதன் மூலம் அதிலிருந்து அவங்கள நாங்கள் என்ன செஞ்சிட வேணும், அதாவது நல்ல முறையில் அவர்களை வழி மாற்றி நல்ல வழியில் செல்லக்கூடிய பிரஜைகளாக, நல்ல குடும்ப உறுப்பினர்களாக நாங்கள் அவர்களை, நல்ல பிள்ளைகளாக நாங்கள் அவர்களை மாற்றி எடுக்க வேண்டும். நம்பிக்கையின் இஸ்லாமிய சகோதரர்களை, இது குடும்ப உறுப்பினர்களுடைய மிக முக்கியமான ஒரு பொறுப்பாக இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், வல் யக்ஷல்லதீன லவ் தரக்கு மின் கல்ஃபிஹிம் துர்ரியத்தன் திஆஃபன், தனக்கு பின்னால் பலவீனமான ஒரு சந்ததியை விட்டுச் செல்கிறோமே என்று அவர்கள் பயந்து கொள்ள வேண்டாமா, அவர்கள் பயந்து கொள்ளட்டும். அதே மாதிரி கான் என்னது ஹாஃபு அலைஹிம், நாங்கள் இப்படியெல்லாம் விட்டு சென்றால் இவர்கள் என்னவாகுவார்கள், சமூகத்தில் எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு இவர்கள் உள்ளாகுவார்கள் என்பதை கண்டு அவர்கள் பயந்து அதற்கான சரியான நடவடிக்கைகளை அவர்கள் எடுத்துக்கொள்ளட்டும். எடுத்து அவர்களை அந்த பலவீனத்திலிருந்து காப்பாற்றி நல்ல வழிகளில் அந்த குழந்தைகளை, அந்த கணவன் மனைவியை செல்லக்கூடிய ஒரு நிலைமைக்கு நாங்கள் மாற்றிவிட வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகின்றார். ஃபல்யத்தகுல்லாஹ, நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அவர்கள் பயந்து கொள்ளட்டும். வல் யகூலு கௌலன் சதீதா, நல்ல வார்த்தைகளை அவர்கள் சொல்லட்டும் என்று சூரத்து நிசாவிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகின்றான்.